Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல் எள்ளு பொடி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து எள்ளு நான் 100 கிராம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் பூண்டு, புளி, வரமிளகா, உப்பு வந்து தேவைக்கு போட்டுக்கணும். இதில் வந்து இன்னொரு டைப்பும் செய்யலாம். அது வந்து எங்கள் வீட்டில் செய்வாங்க. அதுக்கும் நான் அதையும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அதுக்கு தேவையானது வந்து அதே தான் புளி, பூண்டு, வரமிளகா. இதில் பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். 50 கிராம் எள்ளு, 50 கிராம் பொட்டுக்கடலை. இதெல்லாம் வந்து நம்ம வறுக்கணும். வறுத்துட்டு தான் அரைச்சா நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நான் இதை இப்போ வறுத்துக்கிறேன். எப்படி இது வந்து வறுபட்டுருச்சான்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா, இது நல்லா இப்படி பொரிஞ்சு வரும். அந்த சவுண்டு வேற கேட்கும், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துறணும். இதோடு சேர்த்து நம்ம மிளகாவையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இல்லை தனியாக வறுக்கனாலும் வறுத்துக்கலாம், இதோட சேர்த்துனாலும் வறுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி வறுக்கணும்னு தோணுதோ அப்படி வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுபடுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இதில் எள்ளு எப்படி பொரியுதுன்னு. ரொம்ப வறுத்துற வேண்டாம், அப்புறம் தீஞ்ச ஸ்மெல்லு கிடையாது. இப்போ வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆறுற வரைக்கும் வச்சுட்டு, ஆறுனதுக்கப்புறம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துருவோம். நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட வேண்டாம், ஏன்னா சரியாக அரைப்படாது. ஃபஸ்ட்டு மிளகாவையும் எள்ளும் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ மிளகாவும் எள்ளு மட்டும் அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ நல்லா அரைப்பட்டிருக்கு. இதோட இப்போ நம்ம பூண்டு, புளி, உப்பு சேர்க்க போகிறேன். இப்போ பூண்டு, புளி, உப்பு தேவைக்கு போட்டுக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சாச்சு. இப்போ எள்ளு பொடி இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச எள்ளு பொடி. இது இப்படிதான் இந்த மாதிரி ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து இந்த எள்ளு பொடி வந்து நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றி கொஞ்சம் அது ஹீட்டாக இருக்கும், அந்த ஹீட்டு போகிறதுக்காக
அதுக்கப்புறம் டப்பாவில் போட்டு.
அப்புறம் வந்து நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதை இட்லிக்கு, அப்புறம் இட்லி, தோசை, டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். சாப்பாட்டுக்கும் சேர்த்து சாப்பிட்டா நல்லா செம்ம டேஸ்ட் இருக்கும். இது நல்லா வாசனையாகவும் இருக்கும் இது. அப்புறம் இன்னொரு அடுத்து நெக்ஸ்ட் இன்னொரு பொடி சொல்லியிருந்தேன்ல பொட்டுக்கடலையோட, அந்த பொடி எப்படி ரெடி பண்ணலான்னு இப்போ சொல்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொரு எள்ளு பொடியில் இன்னொன்று நம்ம சேர்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த பொடியை ரெடி பண்ணுறதுக்கு நான் சொல்கிறேன். சேம் அதே மாதிரி தான் எள்ளு போட்டுக்கோங்க. மிளகா போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிருங்க.
இப்போ வந்து பாதி அரைகுறையாக அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். இதோட பொட்டுக்கடலை இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறம் பூண்டு, புளி. இதில் என்னன்னா பொட்டுக்கடலை போட்டு அரைச்சிருக்கிறதுனால இது நம்ம வந்து 1 மந்த் கூட வச்சுக்கலாம். எள்ளு மட்டும் தனியாக அரைச்சது வந்து கொஞ்சம் அது கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து அப்படி இல்லை, நல்லா உதிரியாக இருக்கும். இந்த இது ரெடி ஆயிடுச்சு. டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பொடிக்கும் இந்த பொடி பொட்டுக்கடலையும் சேர்த்து அரைச்சதுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். இதே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு பொடியும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வெறும் எள்ளு மட்டும் போட்டு அரைச்சிருக்கிறோம். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பொட்டுக்கடலை சேர்த்ததுனால கொஞ்சம் உதிரியா இருக்கும். இது வந்து வெரைட்டி ரைஸோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். புளி சாதம் அந்த மாதிரி ஏதாவது சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. இதில் புளி போட்டிருக்கிறதுனால அது வந்து எப்படினாலும் இது 1 வீக் ஒரு 10 டேஸாவது இருக்கும், நல்லாவே இருக்கும். இது எள்ளு மட்டும் தனியாக போட்டிருக்கிறதுனால என்னன்னா கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் ஸ்மெல் வர்ற மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த ஸ்மெல் இருக்காது. இதோட வந்து எள்ளு பொடி ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்னன்னா இந்த வீடியோவில் நான் வந்து எள்ளோட யூஸ் வந்து சொல்லி ஒரு டிப்ஸ் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Hi friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆக்சுவலாக எள்ளு சம்மந்தப்பட்ட அதோட பயன்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எள்ளில் வந்து நிறைய வகையான எள் இருக்குது. அதில் நம்ம வந்து பொதுவாக பயன்படுத்துகிறது வந்து கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளும் தான் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். அந்த எள்ளில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குங்கிறதுன்னு நான் வந்து இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக எள்ளு சாப்பிட்றவங்களுக்கு வந்து ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது. அதாவது ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க, ஸ்கின்ல ஏதாவது வந்து இந்த சொறி சரங்கு அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் இருக்கிறவங்களாம் அந்த எள்ளுலாம் சேர்த்துக்கிட்டாங்கன்னா வந்து அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். அப்புறம் வந்து இந்த டஸ்ட் அலர்ஜி, ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து சுவாசிக்கிறது அதாவது மூச்சு விடும்போது அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அவங்க இந்த எள்ளை அவங்களோட சாப்பாடில் சேர்த்துக்கிறதுனால வந்து அவங்களோட சுவாச குழாய் வந்து நல்ல சுத்தமாகி வந்து அவங்களுக்கு அந்த சுவாச பிரச்சனைகள் சரியாகும். அப்புறம் பொதுவாக பெண்களுக்கு வந்து அவங்களோட அந்த பீரியட்ஸ் டைமில் வர தலைவலி, அப்புறம் வந்து உடம்பு ஒரு மாதிரி கனமாக இருக்கிற பிரச்சனைகள்லாம் இதை சாப்பிட்றதுனால சரியாகும். அப்புறம் எலும்பு பிரச்சனைகள் இருக்கிறவங்க, அதாவது மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து இதை சேர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களோட போன்ஸ் நல்லா ஸ்ட்ராங் ஆகி அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து அவங்க விடுபடலாம். குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி இந்த அலர்ஜினால் வந்து காய்ச்சல், சளி அந்த பிரச்சனைகள் வர குழந்தைங்களுக்கு வந்து இந்த எள்ளு சேர்த்துக்கிறதுனால, அதாவது எள்ளு தான் அவங்களோட சாப்பாடில் ஏதாவது ஒரு வகையில் வந்து எள்ளு சேர்த்து கொடுக்கறதுனால அவங்களுக்கு இந்த அடிக்கடி வர பிரச்சனைகள் வந்து சரியாகும்.